தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் அன்று இங்கிலாந்தில் நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இங்கிலாந்தில் கிறிஸ்துமஸ் அன்று நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இங்கிலாந்தில் ஒரு நூலகத்தில் 1993ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி குழந்தைகளுக்கான ஒரு கதை புத்தகம் ஒருவர் எடுத்துச் சென்றார். 31 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த கதை புத்தகம் அந்த நூலகத்திற்கு திரும்பி வரவில்லை. ஆனால் கிறிஸ்துமஸ் தினத்தன்று, அதாவது 2024 கிறிஸ்துமஸ் தினத்தன்று அந்த கதை புத்தகம் தபாலில் நூலகத்திற்கு அனுப்பப்பட்டது. நூலக அதிகாரிகள் அதை பிரித்த பொழுது அந்த கதை புத்தகம் 1993ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி அந்த நூலகத்திலிருந்து ஒருவர் எடுத்துச் சென்றுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அவருடைய பெயர் மற்றும் விலாசங்கள் கோப்பில் இல்லை. அதே போன்று தபாலில் வந்து சேர்ந்த அந்த புத்தகத்திலும் அந்த தபால் கவரில் அனுப்பியவருடைய பெயரும் விலாசமும் இல்லை. ஆக 31 ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட அந்த கதை புத்தகம் கிறிஸ்துமஸ் தினத்தன்று வந்து சேர்ந்தது. இதனை அந்த நூலக அதிகாரிகள் தங்களுடைய முகநூல் பக்கத்தில் இங்கிலாந்தில் கிறிஸ்துமஸ் அன்று நடந்த அதிசயம் என்ற தலைப்பில் பதிவு செய்துள்ளனர்.